வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர உழவர்களுக்கு
வீர உழவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமை மின்சாரம் கேட்டு
உரிமை மின்சாரம் கேட்டு
9 அம்ச கோரிக்கைகளை
9 அம்ச கோரிக்கைகளை
வலியுறுத்திய போராட்டத்தில்
வலியுறுத்திய போராட்டத்தில்
வலியுறுத்திய போராட்டத்தில்
வலியுறுத்திய போராட்டத்தில்
வீர மரணம் அடைந்த
வீர மரணம் அடைந்த
வீர மரணம் அடைந்த
வீர மரணம் அடைந்த
வீர உழ போராளிகளுக்கு
வீர மரண போராளிகளுக்கு உழவர் போராளிகளுக்கு
உழவர் போராளிகளுக்கு 59 உழவர் போராளிகளுக்கு
59 உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், 59 உழவர்களுக்கு 59 உழவர் போராளிகளுக்கு
59 உழவர்களுக்கு 59 உழவர் போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர்களின் கோரிக்கைக்காக
உழவர்களின் கோரிக்கைக்காக,
விவசாயிகளின் லட்சியங்களுக்காக
விவசாயிகளின் லட்சியங்களுக்காக
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
ஏற்கின்றோம், ஏற்கின்றோம்,
ஏற்கின்றோம், ஏற்கின்றோம்.
உங்களின் உண்மை உரிமையேற்கின்றோம்.
உண்மை என்று உரிமை கேட்கிறோம்.
சமரசமிட்டு போராடி
சமரசமிட்டு போராடி
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
இலக்குகளை வென்றிடுவோம்,
இலக்குகளை வென்றிடுவோம்.
வீரர் புகழ் ஓங்குக,
வீரர் புகழ் ஓங்குக,
வீரர்களின் புகழ் ஓங்குக.
வீரர் புகழ் ஓங்குக.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடே, வழங்கிடு, வேளாண் உரிமை மின்சாரத்துக்கு,
வேளாண் உரிமை மின்சாரத்துக்கு,
வேளாண் உரிமை மின்சாரத்திற்கு
வேளாண் உரிமை மின்சாரத்துக்கு
சட்ட பாதுகாப்பு வழங்கிடு.
சட்ட பாதுகாப்பு வழங்கிடு.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதை, ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதை, ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
மத்திய மாநில அரசுகளே நிறைவேற்று, நிறைவேற்று.
மத்திய மாநில அரசுகளே நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாயிகளின் 10 அம்ச கோரிக்கைகளை
விவசாய 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தலைமையில்
உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தலைமையில்
போராடி வீர மரணமடைந்த
போராடி வீர மரணமடைந்த சிறைகளுக்கு சென்ற
சிறைகளுக்கு சென்ற வழக்குகளை சந்தித்த
வழக்குகளை சந்தித்த
அனைத்து உழவர் போராளிக்கும்
அனைத்து உழவர் போராளிக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக
உழவர்களின் கோரிக்கைக்காக
உரிமை மின்சாரம் கேட்டு, உயிரை துச்சமென மதித்து
உரிமை மின்சாரம் கேட்டு உயிரை துச்சமென மதித்து நெஞ்சை நிமித்தி போராடி
நெஞ்சம் நிமித்தி போராடி வீர மரணம் அடைந்த
வீர மரணம் அடைந்த
உழவர்
உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக
உரிமை மின்சாரம் கேட்டு,
உரிமை மின்சாரம் கேட்டு
உயிரை துச்சமென மதித்து
உயிரை துச்சமென வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக
உரிமை மின்சாரம் கேட்டு,
உரிமை மின்சாரம் கேட்டு உயிரை துச்சமென மதித்து
உயிரை துச்சமென மதித்து, நெஞ்சம் நிமித்தி போராடி,
நெஞ்சை நிமித்தி போராடி வீரமரணம் அடைந்த
வீர மரணம் அடைந்த உழவர் போராளிகளுக்கு 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்திய போராட்டத்தில் வீர மரணம் அடைந்த 59 உழவர் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் கோரிக்கைக்காக, விவசாயிகளின் லட்சியங்களுக்காக ஏற்கின்றோம், ஏற்கின்றோம், உங்களை முன்பு உறுதியேற்கின்றோம். சமரசமற்று போராடி வென்றிடுவோம், வென்றிடுவோம், இலக்குகளை வென்றிடுவோம். வீரர்களின் போராடி வீர மரணமடைந்த
போராடி வீரமரணம் அடைந்த சிறைகளுக்கு சென்று
சிறைகளுக்கு சென்ற வழக்குகளை சந்தித்த
வழக்குகளை சந்தித்த
வீரர்களுக்கு வீர வணக்கம், வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரர்களுக்கு வீர வணக்கம், வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக
உரிமை மின்சாரத்தை
உரிமை மின்சாரத்தை
உடனடியாக வழங்கிட உயிரை துச்சமென மதித்து நெஞ்சம் நிமித்து போராடி வீர மரணம் அடைந்த உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர் போராளிகளுக்கு
போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் உரிமைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக,
உழவர்களின் கோரிக்கைக்காக
உயிரை துச்சமென மதித்து,
உயிரை மதித்து நெஞ்சை நிமித்தி போராடி
நிமித்தி போராடி வீர மரணம் அடைந்த
வீரமரணம் அடைந்த
வீர மரணம் அடைந்த
வீரமரணம் அடைந்த
உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர் உரி உயர்ந்திட, உழவர் குடி உயர்ந்திட,
உழவர் குடி உயர்ந்திட
அறப்போர் செய்து,
அறப்போர் செய்து,
அறவழியில் போராட்டம் செய்து,
அறவழியில் போராட்டம் செய்து, அறப்போர் செய்து
அறப்போர் செய்து நெஞ்சை நிமித்தி நின்று,
நெஞ்சை நிமித்தி நின்று, நெஞ்சை நிமித்தி நின்று
நெஞ்சை நிமித்தி நின்று மண்ணை காக்க மண்ணில் வீழ்ந்த
மண்ணை காக்க மண்ணில் வீழ்ந்த
வீர உழவருக்கு வீர வணக்கம், வீர உழவருக்கு வீர வணக்கம்,
வீர உழவுக்கு வீர வணக்கம், வீர உழவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆந்திரா போல உற்பத்தி மானியம்
ஆந்திரா போல உற்பத்தி மானியம் 20,000 வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. ஆந்திரா போல, ஆந்திரா போல உற்பத்தி மானியம் 20,000.
ஒரு செல்லு பேட்டி எடுக்கிறியா?
மைக் எட்டு வரல.
ஓ சரி சரி.
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். பண்ணை சாரா கடனை தள்ளுபடி செய்.